அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் லால்குடி தாலுகாவில் மால்வாய் கிராமம் புகழ்பெற்ற அருள்மிகு ஐயனார் என்கின்ற பூமி பாலகன் கோவில் உள்ளது. அந்த கோவில் பட்டியல் சாரா கோவிலாகவும் இது கட்டளை சாரா கோவில் பிரிவிலையும் இருக்குது. சப்கோர்ட் ஆர்டரின்படி கிராமத்தில் ஒருவரும் பூசாரி தரப்பு நிர்வாகம் செய்யணும் உத்தரவு இருக்குது. கிராம தரப்பில் ஒருவரையும் தேர்வு செய்யாமல் கோவிலில் பல்வேறு முறைகேடு நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா கோவில் உண்டியல் காணிக்கையில் 1,20,00,000 ரூபாயும், கோவிலுக்கு சொந்தமான ஆபரணங்கள் தங்க மாலை, காசி மாலை, வைர மாலை, துளசி மாலை எல்லாத்தையும் கோவிலோட பூசாரிகள், அறங்காவலர்கள் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் 2009லேருந்து இதை வந்து காலி பண்ணிட்டாங்க. இதை ஏன்னு தட்டி கேட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கோம். கோவில் திருப்பணி வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. திருப்பணிக்கும் ஒரு ரூபா காசு எங்களுக்கு தரல. சுயம்பு பூமி பாலன் ட்ரஸ்ட்னு ஒன்று உருவாக்கி எங்கள் மக்கள் எல்லாம் சேர்ந்து பணம் போட்டு, நானாக எல்லாம் பணம் போட்டு ஒரு திருப்பணி வேலையை செஞ்சோம். அதையும் தடுத்து நிறுத்திட்டாங்க. பல முறை அறநிலைத்துறை சேகர் பாபு வரைக்கும் நான் பார்த்து சொல்லிட்டேன், நடவடிக்கை எடுங்கன்னு. அவர் நடவடிக்கை எடுக்கலை. பல்வேறு முறைகேடு அந்த கோயில் நடந்திருக்கு. 1,00,000 உடையார் சமுதாய மக்களின் குலதெய்வமாகவும் மற்றும் சில சில பிரிவினர் கவுண்டர் கூட இருக்காங்க, கொஞ்சம் பேர் எல்லாம் குலதெய்வமாக இருக்கும். சமத்துவத்தை நாங்கள் கடைபிடிக்கிறோம். ஒரு கோவிலில் தீண்டாமை பிரச்சனை தான் வரும். இங்கே அப்படி இல்லை. அறநிலைத்துறை அதிகாரிகள் முறைகேடு பிரச்சனை நம்ம கோயிலில் நடந்துகிட்டு இருக்குது. பல்வேறு முறைகேடுகள், பல ஆபரணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. தட்டி கேட்ட மக்கள் மீது, என் மக்கள் மீது லால்குடி டிஎஸ்பி, லால்குடி காவல் ஆய்வாளர், கள்ளக்குடி காவல் நிலையம் பொய் வழக்கு போட்டாங்க. நாங்கள் கொடுத்த மனு மீது எந்த விதமான நடவடிக்கையும் காவல்துறையால் எடுக்க திறனையும் இல்லை, தில்லும் இல்லை. கைவூட்டு பெற்றுக்கிட்டு காவல்துறை இந்த வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க என் மக்கள் மீது. 29ஆம் தேதி இரவு நேரத்தில் என் மக்களை இவர் எல்லாத்தையும் கைது செஞ்சு
விசாரணைக்கு வான்னு சொல்லி
இந்த முறைகேடை நாங்கள் இந்த முறையை கண்டுபிடிச்சதுக்காக எங்கள் கைதாகிட்டோம். எங்கள் மேலே ஏகப்பட்ட எஃப்ஐஆர் குமிச்சிட்டாங்க. இந்த அதிகாரி என்ன நினைக்கிறாங்க, எங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டால் அந்த மக்கள் இந்த போராட்டம் நடத்த மாட்டாங்கன்னு. இந்த ஊழலில் அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது, கண்டிப்பாக பங்கு இருக்குது. ஐயா சேகர்பாபுக்கு அளவு கூட பங்கு இருக்குது. ஏன்னா சேகர்பாபு வீட்லேயே இந்த குற்றவாளி இருக்கான்ல உள்ள, அதனால் அங்கேயும் பங்கு இருக்குது. 500 பவுன் இந்த 5 ஆண்டில் ஒழிச்சிட்டாங்க. அதே போல் இந்த திருக்கோயிலில் வழக்கு நடக்குது. நாங்கள் பல போராட்டம் நடத்தி அந்த குற்றவாளிகளை வெளியேற்றுறோம். அங்கே என்ன பண்ண, சட்டத்தில் ஒரு ஓட்டையை பயன்படுத்தி ஹைகோர்ட்டில் தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். 3வது பெஞ்சில் 3வது அமர்வு ஹாலில் விசாரிக்கிறாங்க. உயர்திரு மதிப்புரிய ராமகிருஷ்ணன் அவர் தான் இந்த வழக்கை நடத்துகிறாப்புல. வழக்கு அவர் தான் எடுத்து இந்த வழக்கை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. என்ன பண்ணுறாங்க, அந்த நீதிமன்றத்தில் வந்து அறநிலையத்துறை தான் நீக்குது. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது, எந்த மனுவும் தாக்கல் பண்ணலை. நாங்கள் அங்கே உள்ளே இருக்கோம். அதனால் வந்து இந்த எங்கள் கோவில் எங்களுக்கு வேணும், நடந்த முறைகேடு விரிவான விசாரணை நடத்தப்படணும். பெரம்பலூர் உதவி ஆணையர் உமா, எல்லாத்துக்கும் காரணம் இந்த உமா தான். உமா மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் பொய் வழக்கு பதிவு செய்யும் காவல் நிலைய அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, என் மக்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்க, லால்குடி டிஎஸ்பி ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்கள் மக்களை மிரட்டி கைது பண்ணி உங்கள் மேலே குண்டாஸ் போடுவோம். அப்போ இந்த முறைகேடை கண்டுபிடிக்க மேலே காவல்துறை குண்டாஸ் போட்டால் அது காவல்துறையாக இருக்குமா? ஜனநாயகத்தை கடைபிடிக்கிறாங்க காவல்துறை அதிகாரிகள். எங்களுக்கு ஒரே கோரிக்கை என்னென்னா, ப்ரெஸ் மீட் வைக்கணும். பெரம்பலூர் உதவி ஆணையர், திருச்சி ஜாயிண்ட் கமிஷனர் மற்றும் இஓ, கோயில் இஓ, காவல்துறை அதிகாரி, பொய் வழக்கு போட்டாங்களா காவல்துறை அதிகாரி, அவங்க எல்லாத்தையும் வர வைங்க. கலெக்டர் தலைமையில் ப்ரெஸ் மீட் நடத்துவோம். நாங்கள் என்ன குறை சொல்கிறோமோ அந்த குறைக்கு அவங்க பதில் சொல்லணும். எங்கள் பக்கம் எந்த பக்கம் நியாயம் இருக்குங்கிறத ஒரு ப்ரெஸ் மீட் ஆரம்பிக்கணும். எங்களுக்கு தேவை என்னென்னா, மதிப்புக்குரிய ஐயா கலெக்டர் ஐயா அவர்கள் இங்கே வரணும். இந்த மக்கள் பார்க்கணும். மனுநீதி நாள் இன்னைக்கு மனு கொடுக்க வந்தோம். காவல்துறை யாரும் உள்ளே அனுமதிக்கலை. நாங்கள் வெளியே நிற்கிறோம். குந்த நிலமை இடத்த உட்காந்துருந்தோம். அப்போ என் மக்கள், நாங்கள் பொதுமக்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். ஒதுங்கி நிற்கிறோம். கலெக்டர் இங்கே வரட்டும், காவல்துறை அதிகாரி வரட்டும், அறநிலைத்துறை அதிகாரி வரட்டும், உட்காருவோம். மீடியாக்கள் எல்லாமே அங்கே இங்கேயே இருப்போம். இருந்து இதை வந்து பேட்டி எடுப்போம். யார் பக்கம் நான் யார் தப்பு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த கோவில் இந்த மக்களுக்கு வேண்டும். அறநிலைத்துறை வெளியேற வேண்டும். பூசாரிகள் இங்கே பல்வேறு முறைகேடு பூசாரிகள் வெளியேற்றப்படணும்.
உண்டியல் வசூல் சரியான காணிக்கை.
உடனே உடனே வெளியேற்றப்பட வேண்டும். இந்த கோரிக்கை வச்சு அங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். என் பேர் செந்தில்குமார், மால்வாய். எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றும் வரை இங்கேயே இருப்போம்.